Harry Potter and the Deathly Hallows Chapter ten Part one Kreacher's Tale. Harry next day morning சீக்கிரமாகவே எந்திரிச்சிடுவானா. ட்ராயிங் ரூம் ஃப்ளோரில் ஸ்லீப்பிங் பேக்கில் தானே படுத்திருப்பாங்க. அவன் எந்திரிப்பான். அங்கே ஜன்னல் வழியாக அந்த கர்டைன்ஸ் வழியாக லைட்டாக வெளியில் வானம் தெரிஞ்சிட்ருக்குமா. இன்னும் நல்லா விடிஞ்சிருக்காது, இன்னும் கொஞ்சம் இருட்டாக தான் இருக்கும். ஹெர்மாயினியும் ரானும் ஸ்லோவாக மூச்சு விட்டுட்டு இருக்க சவுண்டை தவிர வேறு எதுவுமே அங்கே கேட்காது. ரொம்ப அமைதியாக இருக்கும் அந்த வீடே. ஹாரி திரும்பி இவங்களை பார்ப்பானா. ரான் என்ன பண்ணிடுவானா, ஹெர்மாயினியை கீழே படுக்க விடாமல் சோஃபாவில் நீ படுத்துக்கோ, அந்த குஷனில் படுத்துக்கோன்னு இன்சிஸ்ட் பண்ணி ஹெர்மாயினியை சோஃபாவில் படுக்க வச்சிருவானா. ஹெர்மாயினியோட கையை அது கீழே தொங்க போட்டிருக்கும், ஃப்ளோரில் தொங்க போட்டிருக்குமா. ரானோட கை பக்கத்தில் தான் அதோட விரலும் இருக்கும். ஒரு ஒன் இன்ச் தான் கேப் இருக்குமா. அதை பார்த்துட்டு ஹாரி யோசிச்சுட்டு இருப்பான், நைட் இதுங்க ரெண்டு பேரும் கையை பிடிச்சிட்டே தூங்கியிருக்குதுங்களா அப்படின்னு. அவனுக்கு இதை யோசிச்சு பார்க்கும்போது ஒரு மாதிரி ஸ்ட்ரேஞ்சாக லோன்லியாக ஃபீல் ஆகும். ஆனால் இது காமன் தானே, ஒரு குரூப்பில் ரெண்டு பேர் கமிட் ஆகிட்டாங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்தே அவங்க ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருப்பாங்க எல்லாருமே. ஆனால் ஒரு ரெண்டு பேர் மட்டும் கமிட் ஆகிட்டாங்கன்னா மித்தவங்க ஒரு மாதிரி லோன்லியாக ஃபீல் பண்ணுவாங்க. ஹாரிக்கு முன்னாடியிலேருந்தே இந்த மாதிரிலாம் தோணிருக்கு, நம்ம அதை ஆல்ரெடி பார்த்துருப்போம். ஹாரி மேலே சீலிங்கை பார்த்துட்டே யோசிச்சுட்ருப்பான். ஜஸ்ட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹார்ஸுக்கு முன்னாடி தானே நம்ம அந்த மார்க்கி முன்னாடி நின்று வெட்டிங்க்கு வர கெஸ்டெல்லாம் நம்ம கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தோம், அதுக்குள்ளே இவ்வளோ இது நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்ருப்பான். இதெல்லாம் அவனுக்கு ரொம்ப எப்பயோ நடந்த மாதிரி ஃபீல் ஆகும். இப்போ அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு அவன் படுத்துகிட்டே யோசிச்சுட்ருப்பான். ஹார்க்ரக்ஸை தேடி கண்டுபிடிக்கிற வேலையை நம்ம எப்படி பண்ண போகிறோம், டம்பிள்டோர் நம்ம கிட்டக்க இவ்வளோ பெரிய பொறுப்பை கொடுத்துருக்காரு அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கும் போதே அப்படியே டம்பிள்டோரோட மெமரிஸ்லாம் வர ஆரம்பிச்சிடும். அவனுக்கு இவ்வளோ நாளாக டம்பிள்டோர் அவன் இழந்ததை நினச்சி அவன் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தான்ல, இன்னும் அந்த க்ரீஃபில் தானே இருந்தான். ஆனால் இப்போ அவனுக்கு வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் ஆகிட்டு இருக்கும். கல்யாண வீட்டில் வச்சு ஆண்ட் முரியல் வச்ச அக்யூசேஷன்ஸ்லாம் ஹாரியோட பிரெயின்குள்ளே ரொம்ப டீப்பாக போய் உக்காந்துருமா. எந்த ஒரு மந்திரவாதியும் அவன் மிகப்பெரிய பொசிஷனில் வச்சு யோசிச்சுட்டு இருந்தானோ, மிக பெருசாக பார்த்துட்டு இருந்தானோ, அவரை பற்றி இப்போ அவனுக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஏதோ அந்த மெமரிஸ் அந்த ஃபீல் எல்லாமே இன்ஃபெக்ஷன் ஆன மாதிரி இப்போ அவனுக்கு ஃபீல் ஆகிட்ருக்கும். டம்பிள்டோர் இப்படிலாம் நடக்க விட்டுருப்பாரா? ஆஸ் லாங் அஸ் அவரை எதுவும் அஃபெக்ட் பண்ணாதனால அவரோட வீட்டில் நடந்த அப்யூஸ் எல்லாம் சும்மா உட்காந்து அவர் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாரா டட்லி மாதிரியே? வீட்டுக்குள்ளேயே அடைக்கப்பட்டு மறைச்சு வைக்கப்பட்டிருந்த அவரோட தங்கச்சி அவர் கைவிட்டுட்டாரா? இப்படிலாம் ஹாரி யோசிச்சுட்டு இருப்பானா. அப்படியே காட்ரிக்ஸ் ஹாலோ வந்து அவனுக்கு ஞாபகம் வந்துருமா. டம்பிள்டோர் ஒரு தடவை கூட அந்த இடத்த பற்றி நம்ம கிட்டக்க எதுவுமே பேசவே இல்லையே, அங்கே தானே அவர் ஃபேமிலியோட கல்லறையும் இருக்குது, ஆனால் ஒரு தடவை கூட நம்ம கிட்ட அதை மென்ஷனே பண்ணலைல. அப்படியே டம்பிள்டோர் அவரோட வில்லில் ஹாரிக்கு விட்டுட்டு போயிருக்க அந்த மிஸ்டீரியஸான ஆப்ஜெக்ட்ஸை பற்றிலாம் யோசிச்சுட்டு இருப்பான். அவர் ஏன் இதை பற்றி நம்ம கிட்டக்க எதுவுமே முன்னாடி சொல்லலை, எதுவுமே ஏன் நம்மக்கிட்ட எக்ஸ்பிளைனே பண்ணலை, உண்மையாகவே அவர் நம்மளை நினச்சி கேர் பண்ணாரா இல்லையா, இல்லைன்னா நம்மளை நல்லா பாலிஷ் பண்ணி ஹோன் பண்ணப்பட்ட ஒரு டூலாக மட்டும்தான் அவர் நினச்சாரா, நம்மளை அவர் எதுக்குமே நம்பலையா, அதனால தான் நம்ம கிட்டக்க அவர் எதுவுமே சொல்லலையா அப்படின்னு ஹாரி யோசிச்சுட்டு இருப்பான். நம்ம இப்படி சும்மாவே படுத்து கிடந்தா கண்டிப்பாக இப்படி தேவையில்லாததை பற்றி தான் யோசிச்சுட்ருப்போம், நம்ம வேறு எதையாச்சும் போய் பண்ணலாம் அப்படின்னு ஹாரி நினச்சிட்டு அந்த ஸ்லீப்பிங் பேக்லேருந்து எந்திரிச்சிட்டு அந்த ரூம்லேருந்து வெளியில் வந்து அவனோட மந்திரக்கோலை வெளியில் எடுத்து லூமோஸ் போட்டு மேலே மேல் ஃப்ளோர் இருக்கும்ல, அங்கே போக ஆரம்பிச்சிருவான். படிக்கட்டு ஏறி போக ஆரம்பிச்சிருவான். செகண்ட் ஃப்ளோரில் இருக்கிற பெட்ரூமில் தானே ரானும் ஹாரியும் போன தடவை இங்கே இருந்தபோது ஸ்டே பண்ணியிருந்தாங்க. ஹாரி அது உள்ளுக்குள்ளே போய் பார்ப்பானா, வேட்ரோப் டோர்லாம் ஓப்பன் ஆகியே கிடக்கும். பெட்டில் போத்திருந்த பெட்ஷீட்ஸ்லாம் அப்படியே கீழே கிடக்கும். அப்போ தான் ஹாரிக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வரும். கீழே அந்த ட்ரோலோட காலில் செஞ்ச அந்த அம்பர்லா ஸ்டாண்டு இருக்கும்ல, அது கீழே விழுந்து கிடந்துச்சுல. அப்போ யாராவது இங்கே வந்துட்டுருக்காங்களா? ஒருவேளை ஸ்னேப் எதுவும் இங்கே வந்தாரா? இல்லைன்னா அந்த மண்டங்கஸ் ஏற்கனவே இங்கே வந்து எல்லா பொருளையும் திருடிட்டு போன மாதிரி திரும்பவும் அவன் பண்ணிட்டு இருக்கானா அப்படின்னு ஹாரி யோசிச்சுட்டு இருப்பான். அப்போது ஹாரியோட கண்கள் அந்த ரூம்ல இருந்த போர்ட்ரேட் பக்கம் திரும்புமா. அதில் தானே சிரியஸோட great great grandfather Phineas Nicholas Black இருப்பார். ஆனால் இப்போ அந்த போர்ட்ரேட் எம்டியாக தான் இருக்கும். Which means அவர் இப்போது ஹாக்வர்ட்ஸில் இருக்கிற ஹெட்மாஸ்டர் ரூமில் இருக்காருன்னு அர்த்தம். ஹாரி திரும்ப வெளியில் வந்து அந்த படிக்கட்டில் மேலே ஏறி போக ஆரம்பிச்சிருவானா. இப்போ அந்த டாப் மோஸ்ட் லேண்டிங் இருக்கும்ல, அங்கே வந்துடுவான். அங்கே ரெண்டே ரூம் தான் இருந்தது, ரெண்டே டோர் தான் இருந்ததா. அதில் ஃபர்ஸ்ட் டோரோட நேம் பிளேட்டாக அவன் பார்ப்பான். சிரியஸ்ன்னு எழுதியிருக்கும். அவன் இது வரைக்கும் அவனோட காட்ஃபாதரோட பெட்ரூம்குள்ளே போனதே கிடையாது. அவன் அந்த ரூம் டோரை ஓப்பன் பண்ணுவானா, அவனோட மந்திரக்கோலை நல்லா மேலே உயர்த்தி வச்சு பிடிச்சிருப்பான், அந்த லைட்டு வந்து நல்லா உள்ளுக்குள்ளே வரணுன்றதுக்காக. ஹாரி அந்த ரூம்குள்ளே போவானா, அந்த ரூம் நல்லா பெருசாக இருக்கும், ஸ்பேஷியஸாக இருக்கும். பார்க்குறதுக்கு ஒரு காலத்தில் ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருந்திருக்கும் அப்படின்னு ஹாரிக்கு நல்லாவே தெரிஞ்சுது. ஏன்னா அந்த ரூமில் இருக்கிற பெட்டு நல்லா பெருசாக இருக்கும், வுட்டில் காவ் பண்ணியிருப்பாங்க. அந்த ரூமோட ஜன்னல்லாம் அவ்வளோ பெருசாக இருக்கும், அதையும் வுட்டில் தான் காவ் பண்ணியிருப்பாங்க. நல்லா பெரிய வெல்வெட் கர்டைனை தொங்க விட்டுருப்பாங்க. மேலே சாண்ட்லியர் தொங்கிட்டு இருக்கும், அதில் பயங்கரமாக டஸ்ட் இருக்கும், நிறைய ஸ்பைடர் வெப்ஸாக இருக்கும். இன்னும் கேண்டில்ஸ்லாம் அதோட கேண்டில் சாக்கெட்ஸில் தான் இருக்கும். அதுலேருந்து அந்த வேக்ஸ்லாம் ஒழுகி இருக்கும்ல, அந்த ட்ரிப்ஸ் அதெல்லாம் இருக்கும். அந்த ரூமோட வால்லெல்லாம் நிறைய பிக்சர்ஸாக இருக்குமா, அதில் ஃபுல்லுமே டஸ்ட்டு ஸ்பைடர் வெப்பாக தான் இருக்கும். ஹாரி அந்த ரூம்குள்ளே நல்லா உள்ளே போவானா, அங்கே இருக்கிற மிகப்பெரிய உட்டன் வேட்ரோப்லேருந்து ஏதோ சத்தம் வந்துட்டுருக்கும். சுண்டலி உள்ளுக்குள்ளே ஓடிட்டுருக்கிற சத்தம் வந்துட்டுருக்குமா. சிரியஸ் டீனேஜில் இருந்தபோது இந்த வாலை ஃபுல்லுமே எக்கச்சக்க போஸ்டர்ஸ் அண்ட் பிக்சர்ஸை வச்சு டெக்கரேட் பண்ணி வச்சுருப்பாரு போல். ஏன்னா அந்த வாலோட ஒரிஜினல் கலர் இருக்குல்ல, சில்வரி கிரே சில்க் கலரு, அது லைட்டாக தான் விசிபிளாக தெரிஞ்சிட்ருக்கும். ஹாரி அப்போ தான் யோசிப்பான், கண்டிப்பாக சிரியஸ் இதில் எல்லாத்துலேயுமே அந்த பெர்மனன்ட் ஸ்டிக்கிங் சாமை போட்டிருப்பாரு, அதனால தான் சீரியஸ் பேரண்ட்ஸ்னால இதை ரிமூவ் பண்ண முடியலன்னு. Because கண்டிப்பாக அவங்களோட மூத்த மகனோட இந்த டெக்கரேஷன் டேஸ்ட்டை வந்து அவங்க அப்ரிஷியேட் பண்ணியிருக்கவே மாட்டாங்க. சீரியஸ்னால அவரோட பேரண்ட்ஸை எந்த அளவுக்கு கடுப்பை கிளப்ப முடியுமோ அந்த அளவுக்கு அவர் கடுப்பை கிளப்பியிருக்காரு. ஏன்னா அந்த ரூமில் ஃபுல்லாக எக்கச்சக்க கிரிஃபண்டோர் பேனர்ஸாக இருக்கும், பெருசு பெருசாக இருக்கும். அந்த ஸ்கேர்லெட் கோல்டன் கலர்லாம் கொஞ்சம் ஃபேடாகி போயிருக்குமா. சீரியஸோட ஃபேமிலி பற்றி நம்ம நமக்கு நல்லாவே தெரியும். அந்த ஹோல் பிளாக் ஃபேமிலியில் எல்லாருமே ஸ்லிதரினில் தான் இருந்திருக்காங்க, எக்ஸப்ட் சீரியஸ். ஸோ இப்படி ரூம் ஃபுல்லாக கிரிஃபண்டோர் பேனராக இருந்துச்சுன்னா அவங்க பேரண்ட்ஸ் எந்த அளவுக்கு இரிட்டேட் ஆயிருப்பாங்க.
அது மட்டும் இல்லை, அந்த செவரில் முழுக்க மகிழ் மோட்டார் சைக்கிள்ஸோட பிக்சர்ஸாக நிறையா இருக்கும். பைக் இருக்கும்ல, மோட்டார் பைக், அதோட பிக்சர்ஸாக நிறையா அவர் ஒட்டி வச்சுருப்பாரா. ஹாரி யோசிப்பான், சிரியஸ்க்குலாம் எவ்வளோ தைரியம் இருந்திருக்கப்போ அப்படின்னு அவன் ரொம்ப அட்மையர் பண்ணுவான் சிரியஸை. அண்ட் அந்த வால்ஸ்லலாம் பிகினி போட்டிருக்க மகிழ் பொண்ணுங்களோட போஸ்டர்ஸ்லாம் நிறையவே இருக்கும். அவங்க மகிழ்ஸ் தான்னு ஹாரிக்கு நல்லாவே தெரிஞ்சது. ஏன்னா அந்த பிக்சர்ஸ்லாம் தான் மூவே ஆகாமல் இருந்தது. அந்த ரூமோட வால்ஸ்லேயே ஒரே ஒரு விசார்டிங் ஃபோட்டோகிராஃப் மட்டும்தான் இருக்கும். அந்த பிக்சரில் நாலு ஹாக்வர்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் ஒருத்தர் மேலே ஒருத்தர் கையை போட்டு நின்றுட்டுருப்பாங்க. நல்லா கேமராவை பார்த்து சிரிச்சிட்ருப்பாங்க. அதில் ஹாரி அவங்க அப்பாவை பார்த்த உடனே ரெக்கக்னைஸ் பண்ணிடுவான். குப்பையாக இருக்கிற தலைமுடி, நிறைய நீளமாக அந்த முடியை பின்னாடி அந்த ஹாரி எப்போவுமே பின்னாடி சொருகி வைப்பான்ல, அதே மாதிரியே சொருகி வச்சுருந்தாரு. அவரும் கண்ணில் கண்ணாடி போட்டிருந்தாரு. அவருக்கு பக்கத்துலேயே சிரியஸ் அவ்வளோ ஹேண்ட்ஸமாக, எதுவுமே பண்ணாமல் அவ்வளோ ஹேண்ட்ஸமாக இருந்தார். அவரோட அரகண்டான ஃபேஸ் அவ்வளோ யங்காகவும் நல்லா ஹாப்பியாகவும் இருந்தது. ஹாரி அவர் உயிரோடு இருந்த வரைக்கும் சிரியஸோட முகம் இந்த அளவுக்கு சந்தோஷமாக இருந்தது அவன் பார்த்ததே கிடையாது. அவருக்கு பக்கத்துலேயே பீட்டர் பெட்டிக்ரூ நின்றுட்டுருப்பான். குட்டையா கொஞ்சம் குண்டா இப்படி ஒரு கூலான கேங்கில் அவனும் இருக்கிறத நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டு பெருமையாக நிற்கிற மாதிரி நின்றுட்டுருப்பான். அவன் எப்போவுமே ஜேம்ஸ் அண்ட் சிரியஸ் பயங்கர ரிபல்ஸாக இருக்கிறத அவன் ரொம்பவே அட்மையர் பண்ணுவான்ல. அவருக்கு ப ஜேம்ஸ்க்கு லெஃப்ட் சைடில் லூப்பின் நின்றுட்டுருப்பாரு. லைட்டாக ஷாபியாக நின்றுட்டுருப்பாரு. ஆனால் அவரும் ரொம்ப சர்ப்ரைஸ் ஆகி ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்கும். லைக் அவரும் இந்த மாதிரி கூலாக இருக்கிற கேங்கில் வந்து நம்மளை இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நின்றுட்டுருப்பாரு. ஹாரி அந்த பிக்சரை அந்த செவர்லேருந்து எடுக்க ட்ரை பண்ணிகிட்ருப்பானா, ஆனால் அது நகரவே நகராது. ஏதேதோ பண்ணி சிரியஸோட பேரண்ட்ஸ்னால அந்த பிக்சர் அந்த செவர்லேருந்து ரிமூவ் பண்ண முடியாமல் இருக்கிறதுக்காக சிரியஸ் எந்த ஏதேதோ பண்ணியிருக்காருன்னு ஹாரிக்கு நல்லாவே தெரிஞ்சுது. ஹாரி சுற்றி சுற்றி அந்த ஃப்ளோரை பார்த்துட்ருப்பானா, கீழே தரையை பார்த்துட்ருப்பான். இப்போ நல்லா விடிய ஆரம்பிச்சிருமா, வானம்லாம் நல்லா பிரைட் ஆகிட்டு இருக்குமா. ஸோ வெளியிலேருந்து வெளிச்சம் உள்ளுக்குள்ளே வந்துட்டுருக்குமா. அந்த வெளிச்சம் அங்கே கீழே இருக்க ஃப்ளோரில் பட்டுட்ருக்குமா. நிறையா பேப்பரு புக்ஸாக கீழே சிந்தி கிடக்கும் அந்த கார்பெட் ஃபுல்லுமே. பார்க்குறதுக்கு நல்லாவே தெரிஞ்சுது. சிரியஸோட பெட்ரூமையும் நல்லா சர்ச் பண்ணியிருக்காங்க, நல்லா அலசி ஆராய்ஞ்சிருக்காங்கன்னு. நிறையா புக்ஸ் ஓப்பன் ஆகி கீழே கிடக்கும். அதோட கவர்லேருந்து பிரிஞ்சு அப்படியே தனித்தனியாக கிடக்கும். நிறையா பேஜஸாக கிழிஞ்சு கிழிஞ்சு கீழே கிடக்கும். ஹாரி கீழே குனிஞ்சு ஒரு சில பீசஸ் ஆஃப் பேப்பரை கையில் எடுத்து வச்சு பார்த்துட்ருப்பானா. அதில் ஹிஸ்ட்ரி ஆஃப் மேஜிக் புக்கில் இருந்த பேப்பரும் கீழே கிடக்கும். பத்தில்டா பேக் ஷர்ட் எழுதியிருப்பாங்களே அது இருக்குமா, அதை ஹாரி ரெக்கக்னைஸ் பண்ணிடுவான். அப்புறம் ஒரு சிலது வந்து மோட்டார் சைக்கிள் மெயின்டெனன்ஸ் மேனுவல் இருக்கும். தேர்டு பேப்பரில் கையில் எழுதியிருப்பாங்க, ஹேண்ட் ரிட்டனாக இருக்கும். ரொம்ப கசங்கி போயிருக்குமா. ஹாரி அதை ஓப்பன் பண்ணி நல்லா ஸ்மூத் பண்ணிகிட்ருப்பான். டியர் பேட்ஃபுட், thank you, ஹாரியோட பர்த்டே ப்ரெசண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப thanks அப்படின்னு அதில் எழுதியிருக்குமா.
இந்த லெட்டர்ஸ் எல்லாம் மூவியில் காமிச்சிருக்கவே மாட்டாங்கங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது. வாங்க அந்த லெட்டரில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். Thank you. ஹாரியோட பர்த்டே ப்ரெசண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப thanks. அவன்கிட்ட இப்போ இருக்கிறதுலே இதுதான் அவனுக்கு ரொம்ப ஃபேவரேட்டாக இருக்குது. ஒரு வயசு தான் ஆகுது, அதுக்குள்ளே அந்த பொம்மை ப்ரூம் ஸ்டிக்கில் பறக்க ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. அவனை நினச்சி அவனே ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறான். நான் இந்த லெட்டரோட ஃபோட்டோவையும் அனுப்பிச்சி வைக்கிறேன், நீயே அதை பாரு. கிரவுண்டிலேருந்து அந்த பொம்மை ப்ரூம் ஸ்டிக் ரெண்டு அடி தான் மேலே பறக்குது. ஆனால் அன்னைக்கு பூனை மேலே போய் பயங்கர ஸ்பீடாக மோதி கொஞ்சம் விட்டுருந்தா அந்த பூனை செத்துருக்கும். அண்டு கிறிஸ்மஸ்க்கு பெட்டூனியா எனக்கு சென்ட் பண்ணி வச்ச அந்த மோசமான பூந்தொட்டியையும் உடச்சிட்டான். ஆனால் அதுக்கு நான் எதுவும் கம்ப்ளைண்ட்லாம் பண்ண மாட்டேன். சொல்லவே வேணாம், ஜேம்ஸ்க்கு இதெல்லாம் ரொம்பவே ஃபன்னியாக இருக்குது. அவன் மிகப்பெரிய கியூடிஷ் பிளேயராக வரப்போகிறான்னு சொல்லிட்டு இருக்கான். பட் இவனால் இந்த வீட்டில் இருக்க எல்லா ஆர்னமெண்ட்ஸையும் நாங்கள் பேக் பண்ணி வச்சுருக்கோம். அவன் மேலேருந்து எங்களால் கண்ணை எடுக்கவே முடியல. அடுத்து என்ன பண்ண போகிறான்னு பயமாக இருக்குது. இவனுக்கு நாங்கள் பர்த்டே பார்ட்டிலாம் எதுவும் வைக்கல, சும்மா அமைதியான பர்த்டே டீ மட்டும்தான். ஜஸ்ட் நாங்கள் அப்புறம் அந்த வயசான பதில்டா. அவங்க எப்போவுமே எங்ககிட்ட ரொம்ப ஸ்வீட்டாக நடந்துக்கிறாங்க. அவங்களுக்கு ஹாரி மேலே அவ்வளோ பிரியம். உன்னால் வர முடியாமல் இருந்ததுக்கு நாங்கள் ரொம்பவே கவலைப்பட்டோம். We are very sorry. ஆனால் ஆர்டர் தானே ஃபர்ஸ்ட்டு. ஹாரிக்கு இந்த பர்த்டேவை நாங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணாலும் அவனுக்கு ஞாபகம் இருக்காது. அந்த அளவுக்கு அவனுக்கு வயசும் வரல. எனிவே ஜேம்ஸ்க்கு இங்கே இருக்க ஒரு மாதிரி ஃப்ரஸ்ட்ரேட் ஆகுது. எங்கேயுமே வெளியில் போக முடியாமல் இப்படி அடைச்சி போய் வீட்டுக்குள்ளேயே இருக்க அவனால் முடியல. அவன் அதை வெளியில் காமிச்சிக்க மாட்றான். பட் அவனை பார்த்தாலே எனக்கு தெரியுது. டம்பிள்டோர் கிட்ட தான் ஸ்டில் இவனோட இன்விசிபிலிட்டி க்ளோக் இருக்குது. ஸோ சின்னதாக வெளியில் எக்ஸ்கர்ஷன்ஸ் போகிறதுக்கு கூட சான்ஸ் இல்லை. நீ வந்து எங்களை விசிட் பண்ணேன்னா நல்லாயிருக்கும். அது இவனை ரொம்பவே சியர் பண்ணும். லாஸ்ட் வீக்கெண்ட் ஓர்மி இங்கே தான் இருந்தான். அவன் பார்க்குறதுக்கு ரொம்ப டவுன் ஆகி போயிருந்தான். ஒரு மாதிரி கவலையில் இருக்கிற மாதிரி இருந்தான். மேபி மெக்கனன்ஸோட நியூஸை கேட்டனால அவன் அப்படி இருக்கானோ என்னமோ. அந்த நியூஸை நான் கேட்டக்கப்புறம் அன்னைக்கு ஈவினிங் ஃபுல்லுமே நான் அழுதுட்டு தான் இருந்தேன். பதில்டா மோஸ்ட் ஆஃப் the days இங்கே வந்துடுவாங்க. அவங்க ரொம்ப ஃபேசினேட்டிங்கான வயசானவங்க தெரியுமா. டம்பிள்டோரை பற்றின நிறைய அமேசிங்கான ஸ்டோரிஸ்லாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. பட் அவருக்கு அது தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக அதை நினச்சி சந்தோஷம்லாம் படவே மாட்டார். ஆனால் அவங்க சொல்கிறதுல எனக்கு எதை நம்ப எதை நம்பக்கூடாதுன்னே தெரில. ஏன்னா ஆக்சுவலி டம்பிள்டோர் அப்படிலாம் பண்ணுவாருன்னு அப்படின்னு அந்த லெட்டரில் எழுதியிருக்குமா, அதோட அவ்வளோதான் இருக்கும் அந்த பீஸ் ஆஃப் பேப்பரில். ஹாரியோட உடம்பு முழுக்க மரத்து போன மாதிரி ஆயிரும். அவன் அப்படியே நின்றுட்டுருப்பான். அந்த மிராக்குலஸான பேப்பரை அவனோட கையில் வச்சுட்டு அப்படியே ஆடாமல் அசையாமல் நின்றுட்டுருப்பான். அவனோட உடம்புக்குள்ளே ஃபுல்லாக அவ்வளோ சந்தோஷம் எரப்ட் ஆகுற மா எரப்ட் ஆகிட்டு இருக்கும். அதே சமயம் மிகப்பெரிய துயரம் அவனோட உடம்புல இருக்க நரம்பு ஃபுல்லாக பாஸ் ஆகிட்டு இருக்கும். அவன் அப்படியே போய் அங்கே இருக்கிற பெட்டில் உட்காந்துருவான். திரும்ப அந்த லெட்டரை அவன் அகெயின் ரீட் பண்ணுவானா. பட் ஃபர்ஸ்ட் டைம் அவன் அந்த லெட்டரை ரீட் பண்ணும்போது அதில் அவனுக்கு தெரியும்ல அந்த மீ மீனிங்லாம், அது வந்து இப்போ அவன் மண்டைக்குள்ளே ஏறலை. அவனோட மைண்டு ஃபுல்லாக இப்போ அந்த ஹேண்ட் ரைட்டிங் மேலே போகும். அவன் எப்படி ஜி எழுதுவானோ, அவனோட ஹேண்ட் ரைட்டிங் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் அவங்க அம்மாவோட ஹேண்ட் ரைட்டிங்கும் லைட்டாக இருந்தது. ஸோ அந்த லெட்டரில் திரும்ப திரும்ப ஜி எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்களோ அதெல்லாம் அவன் தேடி தேடி பார்த்துட்ருப்பான். ஏன்னா அது அவனுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவங்க அம்மாவோட ஹேண்ட் ரைட்டிங்கும் அப்படியே ஹாரியோட ஹேண்ட் ரைட்டிங் மாதிரியே இருந்தது. அவனுக்கு இந்த லெட்டர் மிகப்பெரிய புதையல் மாதிரி இருந்தது. லில்லி பாட்டருன்ற ஒருத்தவங்க வாழ்ந்திருக்காங்க, உண்மையாகவே வாழ்ந்திருக்காங்கன்றதுக்கான ப்ரூஃப் இந்த லெட்டரை அவங்க எழுதும்போது அவங்களோட வாமான கை இந்த பார்ச்மெண்ட் ஃபுல்லாக பட்டிருக்கும்ல. அவங்களோட பையனை பற்றி, ஹாரியை பற்றி அவங்க எழுதியிருக்க அந்த வார்த்தையெல்லாம் அவன் அகெயின் திரும்ப திரும்ப பார்த்துட்ருப்பான் அந்த லெட்டரை. ஐயோ, எனக்கு இதை நரேட் பண்ணும்போது அந்த மதர்லி ஃபீல் இருக்கும்ல உள்ளுக்குள்ளே, அது பயங்கரமாக பர்ஸ்ட் ஆகுதுங்க. I think most of the girls can understand what I'm saying. ஹாரிக்கு கண்ணெல்லாம் கலங்கிரும். அவன் கண்ணிலேருந்து தண்ணியாக வந்துட்டுருக்கும். அவன் வேக வேகமாக அதை தொடச்சிட்டு திரும்பவும் அந்த லெட்டரை ரீரீட் பண்ணிகிட்டே இருப்பான். இந்த டைம் அந்த லெட்டருக்கு பின்னாடி இருக்கிற மீனிங்கில் வந்து அவன் கான்சென்ட்ரேட் பண்ணுவானா. நம்மக்கிட்ட அப்போ முன்னாடி பூனைலாம் இருந்திருக்கா, ஒருவேளை நம்ம பேரண்ட்ஸ் மாதிரி அதுவும் இறந்து போயிருக்குமோ, இல்லைன்னா அவங்க அம்மா அப்பா இறந்தக்கப்புறம் இங்கே யாருமே அதுக்கு ஃபீட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லைனால இங்கேருந்து அது கிளம்பி போயிருக்குமோ அப்படின்னு யோசிப்பான். சிரியஸ் தான் நமக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ப்ரூம் ஸ்டிக் வாங்கி கொடுத்துருக்காரு. நம்மளோட பேரண்ட்ஸ்க்கு பதில்டா பேக்ஷாட்டை பற்றியும் தெரிஞ்சிருக்கு. டம்பிள்டோர் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்ருப்பாரா? டம்பிள்டோர் கிட்ட தான் ஸ்டில் எங்கள் அப்பாவோட இன்விசிபிலிட்டி க்ளோக் இருந்திருக்கு. இங்கே ஏதோ ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அப்படின்னு ஹாரி யோசிச்சுட்ருப்பான். டம்பிள்டோர் எதுக்காக நம்ம அப்பாவோட இன்விசிபிலிட்டி க்ளோக்கை எடுத்துகிட்டு போயிருக்காரு அப்படின்னு அவன் யோசிச்சுட்ருப்பானா. அப்போ தான் அவனோட ஹெட் மாஸ்டர் ஒரு தடவை ஹாரி கிட்ட சொன்ன ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வரும். இன்விசிபிளாக மாறுறதுக்கு, அதாவது யாருக்குமே தெரியாதபடி மாறுறதுக்கு எனக்கு க்ளோக் தேவையில்ல அப்படின்னு அவர் ஒரு தடவை சொல்லியிருப்பாரா? அது ஹாரிக்கு ஞாபகம் வரும். ஒருவேளை ஆர்டரில் இருக்கிற வேறு மெம்பருக்காக இவர் வாங்கிட்டு போயிருப்பாரோ, அந்த கேரியர் மாதிரி அவர் ஆக்ட் பண்ணியிருப்பாரோ அப்படின்னு ஹாரி யோசிச்சுட்ருப்பானா. திரும்பவும் ஹாரி அந்த லெட்டரை பார்த்துட்ருப்பான். ஓர்மி இங்கே தான் இருந்தான் அப்படின்னு அவங்க அம்மா எழுதியிருப்பாங்களா, அதை ரீட் பண்ணுவானா. வேர்ம் டேல தான் அவங்க அம்மா வந்து ஓர்மி அப்படின்னு ஷார்ட்டாக கூப்பிட்றாங்க. பீட்டர் பெட்டிக்ரூ அந்த துரோகி, அவன் பார்க்குறதுக்கு ரொம்ப கவலையாக இருந்தானா? கண்டிப்பாக இருந்திருக்கும். ஏன்னா ஜேம்ஸையும் லில்லியையும் கடைசியாக நம்ம இப்போ தான் பார்க்க போகிறோம்னு அவனுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்குமோ என்னமோ அப்படின்னு ஹாரி சொல்லிகிட்ருப்பான். அண்ட் ஃபைனலி பதில்டா அகெயின். அவங்க டம்பிள்டோரை பற்றி நிறைய ஸ்டோரிஸ்லாம் இவங்கக்கிட்ட சொல்லியிருக்காங்களா? என்ன மாதிரி ஸ்டோரிஸாக இருக்கும்? கண்டிப்பாக அவங்க ஃபேமிலி பற்றின ஸ்டோரிஸாக இருக்குமா அப்படின்னு ஹாரி யோசிச்சுட்ருப்பானா. வேக வேகமாக கீழே அந்த தரையில் இன்னொன்று ஒரு அந்த பார்ச்மெண்ட்டோட இன்னொன்று ஒரு பேப்பர் இருக்கும்ல, அதை தேடிட்டுருப்பான் எங்கே இருக்குது அப்படின்னு. அவனும் விடாமல் தேடிட்டே இருப்பான். இந்த லெட்டரோட அந்த கண்டினியூவேஷன் வந்து கிடைக்கவே கிடைக்காது. பெட்டுக்கு கீழே போய் தேடுவான், ஆம் சேருக்கு கீழே போய் தேடுவான், வேர்ட்ரோப் மேலே ஏறி தேடிட்டு இருப்பான், எல்லா புக்ஸையும் ஷேக் பண்ணிகிட்டு இருப்பான், அதுக்குள்ளே இருக்கா அப்படின்னு ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி பார்த்துட்ருப்பான். கடைசியாக அந்த ஃப்ளோரில் அவன் படுத்துருவானா ரொம்ப டயர்டாகி. அப்போ அவன் படுத்திருக்கும் போது தான் அங்கே இருக்கிற ட்ராயர்ஸ்க்கு கீழே நிறையா ஏதோ இருக்கிற மாதிரி இருக்கும், இந்த மாதிரி பேப்பர்ஸ்லாம் இருக்கிற மாதிரி இருக்குமா. உள்ளுக்குள்ளே கையை விட்டு அதை வெளியில் எடுப்பான். பார்த்தா அதில் ஃபோட்டோகிராஃப்ஸ் இருக்கும். லில்லி வந்து அந்த லெட்டரில் எழுதியிருப்பாங்கள்ல, நான் உனக்கு ஃபோட்டோ சென்ட் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு, அந்த ஃபோட்டோ அதில் இருக்கும். அதில் குட்டி ஹாரி குட்டியாக இருக்கிற ப்ரூம் ஸ்டிக்கில், டாய் ப்ரூம் ஸ்டிக்கில் பறந்துட்டுருப்பான் இந்த பக்கமும் அந்த பக்கமும். அவ்வளோ சந்தோஷமாக அவனுக்கு அப்போவே அவனோட தலையில் வந்து அவ்வளோ முடி இருக்கும். அவ்வளோ சந்தோஷமாக சிரிச்சுட்டு இந்த பக்கமும் அந்த பக்கமும் பறந்துட்டுருப்பான். ஜேம்ஸோட கால் மட்டும் தெரியும், அவர் ஹாரியை துரத்திட்டுருப்பாரு. ஹாரி அந்த ஃபோட்டோவையும் லில்லியோட லெட்டரையும் பத்திரமா எடுத்து அவனோட பாக்கெட்குள்ளே வச்சுட்டு அந்த லெட்டரோட செகண்ட் ஷீட்டை திரும்பவும் தேடிட்டுருப்பான். பதினஞ்சு நிமிஷமாக தேடிட்டுருப்பான், சுத்தமாக கிடைக்கவே கிடைக்காது. அப்புறம் அவனே ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துடுவான். அவங்க அம்மாவோட லெட்டர் தொலைஞ்சு போயிடுச்சு போல், அந்த ரெஸ்ட் ஆஃப் the letter வந்து தொலைஞ்சு போயிடுச்சு, பதினாறு வருஷம் ஆயிடுச்சு, கண்டிப்பாக அது வந்து எங்கேயாவது தொலைஞ்சிருக்கும். இல்லைனா ஒருவேளை அந்த ரூமை வந்து சர்ச் பண்ணியிருக்க அந்த யாரோ ஒருத்தவங்க அந்த லெட்டர் எதுவும் எடுத்துகிட்டு போயிட்டாங்களா? ஹாரி அகெயின் அந்த ஃபர்ஸ்ட் ஷீட்டை ரீட் பண்ணுவான். அதில் ஏதாவது க்ளூஸ் இருக்கா, இந்த மாதிரி செகண்ட் ஷீட் வந்து வேல்யூபிளாக இருக்கிறதுக்கான ஏதாவது க்ளூஸ் இருக்கா அப்படின்னு ரீட் பண்ணிகிட்ருப்பான். அவனோட டாய் ப்ரூம் ஸ்டிக் அதை பற்றிலாம் டெத் ஈட்டர்ஸ்க்கு கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்டே இருக்காது. ஆனால் கண்டிப்பாக பொட்டென்ஷியலி யூஸ்ஃபுல்லாக இருக்கிற இந்த விஷயம் என்னென்னா டம்பிள்டோரை பற்றின இன்ஃபர்மேஷன். டம்பிள்டோர் இப்படிலாம் பண்ணியிருப்பாரு அப்படின்னு அவங்க அம்மா அதில் எழுதியிருப்பாங்கள்ல, அதை பற்றி தான் அவன் யோசிச்சுட்ருப்பான், என்ன எழுதியிருப்பாங்க அப்படின்னு. ஹாரி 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 அப்படின்னு சரியாக சத்தம் கேட்டுட்ருக்குமா. நான் இங்கே தான் இருக்கேன், என்ன ஆச்சு அப்படின்னு ஹாரி கத்திட்டு இருப்பான். ரூமுக்கு வெளியில் ஓடி வர சத்தம் கேட்டுட்டு இருக்குமா. பார்த்தா ஹெர்மாயினி அடுத்த செகண்ட் இந்த ரூம் டோரை ஓப்பன் பண்ணிட்டு வேகமாக உள்ளுக்குள்ளே வந்துட்டுருக்கோம். நாங்கள் எந்திரிச்சு பார்த்தோம், நீ அங்கே இல்லை, நாங்கள் பயந்தே போயிட்டோம் அப்படின்னு அது பயங்கரமாக மூச்சு வாங்கிட்டே சொல்லிட்டு இருக்கோம். ரான் அவனை நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு அது கத்துமா. பல ஃப்ளோருக்கு கீழே இருந்து ரானோட வாய்ஸ் எரிச்சலாக அங்கே எக்கோ ஆகிட்டு இருக்கும். சந்தோஷம், அவன் ஒரு பைத்தியன்றதை அவன்கிட்ட சொல்லிடு அப்படின்னு ரான் கத்திட்டு இருப்பான். ஹாரி தயவு செஞ்சு இப்படி சொல்லாமல் கொள்ளாமல் எங்கேயும் டிஸப்பியர் ஆகாத ப்ளீஸ், நாங்கள் பயந்தே போயிட்டோம், நீ எதுக்கு இவ்வளோ தூரம் இப்போ இங்கே மேலே வந்து உக்காந்துட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு அலங்கோலமாக இருந்த அந்த ரூமை சுற்றி சுற்றி பார்த்துட்ருக்குமா. நீ இங்கே என்ன பண்ணிட்டு இருந்த அப்படின்னு கேட்குமா. இங்கே பாரு நான் எதை கண்டுபிடிச்சிருக்கேன்னு அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு அவங்க அம்மாவோட அந்த லெட்டரை ஹெர்மாயினி கிட்ட கொடுப்பானா. ஹெர்மாயினி அதை ரீட் பண்ணிட்டு இருக்குமா. ஹாரி ஹெர்மாயினியவே பார்த்துட்டு இருப்பான். அந்த பேஜை ரீட் பண்ணி முடிச்ச உடனே ஹெர்மாயினி நிமிந்து ஹாரியை பார்க்கும். ஓ ஹாரி அப்படின்னு அது சொல்லுமா. அண்ட் இதுவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிழிஞ்சிருந்த அந்த ஃபோட்டோகிராஃபையும் ஹெர்மாயினி கிட்ட கொடுப்பானா. பொம்மை ப்ரூம் ஸ்டிக்கில் அந்த குழந்தை இந்த பக்கமும் அந்த பக்கமும் பறந்துட்டு இருக்கிறத பார்த்து ஹெர்மாயினி ஸ்மைல் பண்ணும். நான் இந்த லெட்டரோட இன்னொன்று ஒரு பேஜை தான் தேடிக்கிட்டு இருக்கேன், பட் அது இங்கே இல்லை அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான். ஹெர்மாயினியும் சுற்றி சுற்றி பார்க்கும். அப்போது நீ தான் இந்த ரூமை இப்படி அலங்கோலம் ஆக்கி வச்சிருக்கியா, இல்லைனா நீ வரும்போதே இந்த ரூம் அப்படி தான் இருந்துச்சா அப்படின்னு ஹெர்மாயினி கேட்குமா. இல்லை, எனக்கு முன்னாடியே யாரோ இந்த ரூமை சர்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஹாரி சொல்வானா.
நானும் அப்படி தான் நினச்சேன். எல்லா ரூமுமே அப்படி தான் இருக்குது ஹாரி. நான் இப்போ மேலே வரும்போது எல்லா ரூமுக்குள்ளேயும் போயிட்டு தான் வந்தேன். எல்லா ரூமுமே அதே மாதிரி தான் இருக்குது. எதை தேடி அவங்க இங்கே வந்திருப்பாங்கன்னு நீ நினைக்கிற அப்படின்னு ஹெர்மாயினி கேட்குமா. ஸ்னேப்பாக இருந்தாருன்னா கண்டிப்பாக ஆர்டர் பற்றின இன்ஃபர்மேஷன் தான் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. ஆனால் அவர்கிட்ட தான் ஆல்ரெடி ஆர்டர் பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் இருக்கே, அவர் இதில் தானே இருந்தார் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. ஒருவேளை டம்பிள்டோர் பற்றின இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கிறதுக்காக இருக்கலாம். இந்த லெட்டரோட செகண்ட் பேஜில் அதுதான் இருக்குது. எங்கள் அம்மா இந்த லெட்டரில் மென்ஷன் பண்ணியிருக்க அந்த பத்தில்டாவை உனக்கு தெரியுமா, அது யாருன்னு உனக்கு தெரியுதா அப்படின்னு ஹாரி கேட்பானா. யார் அப்படின்னு ஹெர்மாயினி கேட்குமா. பத்தில்டா பேக்ஷாட் ஆத்தர் ஆஃப் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருக்கும்போது ஹிஸ்ட்ரி ஆஃப் மேஜிக் அப்படின்னு ஹெர்மாயினி ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக சொல்லிகிட்ருக்கோம். உன் பேரண்ட்ஸ்க்கு அவங்கள தெரியுமா, அவங்க எவ்வளோ பெரிய மேஜிக்கல் ஹிஸ்டாரியன் தெரியுமா அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிகிட்ருக்குமா. அண்ட் அவங்க ஸ்டில் உயிரோடு தான் இருக்காங்க, அண்ட் அவங்க காட்ரிக்ஸ் ஹாலோவில் தான் வாழ்ந்துட்டுருக்காங்க அப்படின்னு ஹாரி சொல்லுவானா. வெட்டிங்கில் வச்சு ரானோட ஆன்ட்டி முரியல் அவங்கள பற்றி என்கிட்ட பேசினாங்க, சொன்னாங்க. அவங்களுக்கு டம்பிள்டோரோட ஃபேமிலியை பற்றியும் தெரிஞ்சிருக்கு. அவங்கக்கிட்ட பேசினா நமக்கு நிறையா இன்ட்ரெஸ்டிங்கான கதைகள்லாம் தெரிய வரும்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஹாரி சொல்லிகிட்டு இருப்பானா. நீ அவங்க கூட எதுக்காக பேசணும்னு நினைக்கிறேன்னு எனக்கு தெரியுது ஹாரி. உனக்கு உங்கள் அம்மாவை பற்றியும் அப்பாவை பற்றியும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருக்குது, அண்ட் டம்பிள்டோரை பற்றியும். பட் நாம் இப்போ ஹார்க்ரக்ஸை தேடிட்டுருக்கோம். ஸோ இதனால நமக்கு என்ன இப்போ யூஸ் இருக்குது சொல்லு அப்படின்னு ஹெர்மாயினி கேட்டுட்ருக்குமா. ஹாரி எதுவுமே பதில் சொல்ல மாட்டானா. ஸோ ஹெர்மாயினி வேக வேகமாக பேசிகிட்ருக்கோம். ஹாரி, எனக்கு நல்லாவே தெரியும் உனக்கு காட்ரிக்ஸ் ஹாலோக்கு போகணுன்னு ரொம்ப தோணுதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். பட் எனக்கு பயமாக இருக்குது. நேற்று அவ்வளோ ஈஸியாக அந்த டெத் ஈட்டர்ஸ் நம்மளை கண்டுபிடிச்சிட்டாங்க. அதை நினச்சா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. நேற்று நடந்த விஷயத்துக்கு அப்புறம் தான் உன்னோட பேரண்ட்ஸோட கலரை இருக்கிற இடத்துக்கு நம்ம போகாமல் இருக்கிறது தான் நல்லதுன்னு தோணுது. அங்கே போகிறது ரொம்ப டேஞ்சர்னு இப்போ எனக்கு தோணுது. கண்டிப்பாக நீ அங்கே வருவேன்னு அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்ருப்பாங்க அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிகிட்ருக்குமா. அது மட்டும் இல்லை அப்படின்னு ஹாரி இப்போ பேசிகிட்ருப்பான். ஹெர்மாயினியோட கண்களை அவாய்ட் பண்ணிட்டு பேசிகிட்டு இருப்பான் பார்க்காம. முரியல் டம்பிள்டோரை பற்றின நிறைய விஷயங்களை என்கிட்ட அந்த கல்யாணத்தில் வச்சு சொன்னாங்க. எனக்கு அதை பற்றின உண்மைகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. தென் ஆண்ட் முரியல் அங்கே வச்சு இவன்கிட்ட சொன்ன எல்லா விஷயத்தையுமே அவன் ஹெர்மாயினி கிட்ட சொல்லி முடிச்சிடுவானா. அவன் சொல்லி முடிச்சக்கப்புறம் அஃப்கோர்ஸ் நீ எதுக்காக இப்போது இவ்வளோ அப்செட்டாக இருக்குன்னு எனக்கு தெரியுது ஹாரி அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. நான் ஒன்றும் அப்செட்டாலாம் இல்லை அப்படின்னு ஹாரி பச்சையாக போய் சொல்லுவான். அது ஜஸ்ட் உண்மையாக பொய்யான்னு எனக்கு தெரிஞ்சுக்கணும் அவ்வளோதான் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருக்கும் போதே, ஹாரி இந்த மாதிரி ரொம்ப கொஞ்சம் மோசமாக இருக்கிற வயசான முரியல் கிட்ட இருந்தும் ரீட்டா ஸ்கீட்டர் கிட்ட இருந்தும் உண்மைகளை உன்னால் தெரிஞ்சுக்க முடியும்னு நீ நினைக்கிறியா? உன்னால் எப்படி அவங்களெல்லாம் நம்ப முடியுது? உனக்கு டம்பிள்டோரை பற்றி நல்லாவே தெரியும் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. தெரியும் தான் நான் நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு ஹாரி வாய்க்குள்ளேயே முணங்கிக்கிட்டு இருப்பான். ரீட்டா உன்னை பற்றி எழுதுனதெல்லாம் உனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்குல்ல, அதில் ஏதாவது ஒரு உண்மையாவது இருந்துச்சா?
டாஜ் சொன்னது கரெக்ட் தான், நீ இவங்கெல்லாம் பேசுகிறத வச்சு டம்பிள்டோர் உன்னோட மெமரியில் எப்படி இருக்காரோ அதை டார்னிஷ் பண்ணாத ஹாரி அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லுமா. அவன் வேறு பக்கமாக திரும்பிப்பான். அவனுக்கு இப்போ எதை நம்ப எதை நம்பக்கூடாதுன்னே தெரில. அவனுக்கு இப்போ உண்மைகள் தான் வேணும். ஏன் எல்லாருமே நமக்கு எந்த உண்மையும் தெரிஞ்சுக்க கூடாதுன்னு ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க, எல்லாரும் அதுக்கு தான் ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்ற மாதிரி ஹாரி யோசிச்சுட்டு இருப்பான். நம்ம கீழே கிச்சனுக்கு போகலாமா அப்படின்னு ஹெர்மாயினி ஒரு ஃபியூ மினிட்ஸ்க்கு அப்புறம் சொல்லும். நம்ம போய் சாப்பிட்றதுக்கு ஏதாவது இருக்கான்னு பார்க்கலாமா அப்படின்னு கேட்குமா. ஓகே அப்படின்ற மாதிரி அவனும் ஒத்துக்கிட்டு வேறு வழியே இல்லாமல் ஹெர்மாயினியை ஃபாலோ பண்ணிவிட்டு வெளியில் வந்துட்டுருப்பானா. அப்போ அந்த ஃப்ளோரில் இன்னொன்று ஒரு ரூம் இருக்கும்ல, அதோட டோரில் ரொம்ப டீப்பாக ஸ்க்ராட்ச் மார்க்ஸாக இருக்கிற மாதிரி இருக்குமா. அப்போதான் அவன் இருட்டில் வந்தனால அதை அவன் நோட்டீஸ் பண்ணியிருக்க மாட்டான். அவன் இப்போ போய் அதை பார்ப்பானா, அந்த டோருக்கு முன்னாடி அழகாக ரொம்ப நீட்டாக ஒரு சைன் போர்டு சின்னதாக தொங்க விட்டுருப்பாங்க. அதில் அவ்வளோ அழகாக நீட்டான ஹேண்ட் ரைட்டிங் இருக்கும், கையாலே எழுதியிருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த பெர்சி வீஸ்லி தானே பண்ணுவான் அப்படின்ற மாதிரி ஹாரிக்கு தோணிட்டு இருக்கும். ஹாரி அந்த சைன் போர்டில் இருக்கிறத ரீட் பண்ணுவானா. அதில் என்ன எழுதியிருக்குன்னா, do not enter without the express permission of Regulus Arcturus Black அப்படின்னு எழுதியிருக்கும். ஹாரிக்கு இப்போது ஒரு மாதிரி எக்ஸைட் ஆக ஆரம்பிச்சிடுவான். ஆனால் அவனுக்கு டக்குன்னு தெரியல அவன் ஏன் இப்போது எக்ஸைட் ஆகுறான் அப்படின்னு. திரும்பவும் அந்த சைன் போர்டை அவன் ரீட் பண்ணுவான். ஹெர்மாயினி இப்போ கீழே இறங்கி போயிட்டுருக்கும். ஹெர்மாயினி அப்படின்னு அவன் ஹாரி கூப்பிடுவானா. ஆனால் அவனோட வாய்ஸ் வந்து காமாக தான் இருக்கும். அது அவனுக்கே ஆச்சரியமாக இருக்கும். இங்கே வாயேன் அப்படின்னு அவன் கூப்பிடுவானா. என்னாச்சு அப்படின்னு ஹெர்மாயினி கேட்குமா. ஆர்ஏபி I think நான் அவனை கண்டுபிடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஹாரி சொல்வானா. என்னது அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு மேலே வேக வேகமாக ஓடி வந்துட்டுருக்கோம். உன்னோட அம்மாவோட லெட்டர்லையா? ஆனால் அதை நான் ரீட் பண்ணவே இல்லையே அப்படின்னு ஹெர்மாயினி கேட்டுட்ருக்குமா. இல்லை இங்கே அப்படின்னு சொல்லிட்டு ஹாரி அந்த டோர் போர்டை கையை நீட்டி காமிச்சிட்ருப்பான். அதை ஹெர்மாயினி ரீட் பண்ணிவிட்டு ஹாரியோட கையை நல்லா டைட்டாக அமுக்கிக்கிட்டு இருக்கும். ஹாரிக்கு வலிக்க ஆரம்பிச்சிரும். சிரியஸோட பிரதரா அப்படின்னு அதை அமைதியாக சொல்லிகிட்ருக்கோம். அவர் ஒரு டெத் ஈட்டர். சிரியஸ் அவரை பற்றி என்கிட்ட சொல்லியிருக்காரு. அவர் ரொம்ப யங்காக இருந்த போதே அவன் கூட போய் ஜாயின் பண்ணிட்டாரு. ஆனால் அவன் பண்ணுற விஷயங்கள்லாம் அவருக்கு பிடிக்காம போயிடுச்சு. ஸோ அவர் அதிலேருந்து விலக ட்ரை பண்ணார். ஆனால் அவனே அவரை கொன்னுட்டான். இப்போதான் எல்லாம் ஃபிட் ஆகுது. அப்போது அவர் டெத் ஈட்டராக இருந்திருக்காரு. அவன் பண்ணுற விஷயங்கள் எதுவுமே அவருக்கு பிடிக்கல. ஸோ வால்டமோட்டை எப்படியாவது கீழே கொண்டு வந்துடணும்னு அவர் நினச்சிருக்காரு. ரான் ரான் இங்கே மேலே வா, சீக்கிரமாக இங்கே மேலே வா அப்படின்னு ஹெர்மாயினி வேகமாக கத்துமா. ரான் அடுத்த நிமிஷமே மேலே ஏறி வேக வேகமாக ஓடி வந்துட்டுருப்பான். அவனோட மந்திரக்கோள் நல்லா வெளியில் நீட்டிகிட்டே ஓடி வந்துட்டுருப்பான். என்னாச்சு அப்படின்னு அவன் கத்திட்டே வந்துட்டுருப்பானா. திரும்ப எதுவும் பெரிய ஸ்பைடர்ஸா அப்படின்னு அவன் கத்திட்டு இருப்பானா. ஆனால் அங்கே ஹெர்மாயினி சைலண்ட்டாக அந்த டோர் போர்டு சைனை கையை நீட்டி காமிச்சிட்ருக்குமா. ரான் அவனோட ரெண்டு புருவத்தையும் சுருக்கிட்டு அதை ரீட் பண்ணிகிட்ருப்பானா. என்னது இது சீரியஸோட பிரதர் தானே?
ரெகுலஸ் ஆர்க்டரஸ், ரெகுலஸ் ஆர்ஏபி, அந்த லாக்கெட் இவரா அப்படின்னு ரான் கத்திட்டு இருப்பானா. நம்ம உள்ளே போய் என்னன்னு பார்ப்போம் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு அந்த டோரை புஷ் பண்ணிட்டு இருப்பான். ஆனால் அது ஓப்பன் ஆகாது. ஹெர்மாயினி அந்த லாக் ஹேண்டில் பார்த்து அல்ஹோமோரா அப்படின்னு சொல்லுமா. ஒரு கிளிக் சத்தம் கேட்கும், அந்த டோர் ஓப்பன் ஆயிரும். அவங்க மூணு பேரும் வேக வேகமாக அந்த ரூம்குள்ளே போவாங்களா. சிரியஸோட ரூம் மாதிரியே தான் இருக்கும், ஆனால் கொஞ்சம் சின்னதாக இருக்கும். சிரியஸோட ரூமை கம்பேர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சின்னதாக இருக்கும். அங்கே சிரியஸ் என்ன மாதிரி டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாரோ அதுக்கு ஆப்போசிட்டாக அந்த ரூம் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்லிதரின் பேனர்ஸாக தான் இருக்கும். பெட்டு, வால்ஸு, விண்டோஸுன்னு எல்லா இடத்துலையுமே எமரால்டு அண்ட் சில்வர் கலரில் இருக்கிறத வச்சு தான் ட்ரே பண்ணி வச்சுருப்பாரு. பிளாக் ஃபேமிலியோட க்ரெஸ்ட்டாக அந்த பெட்டில் கார் பண்ணி வச்சுருப்பாங்க, பெயிண்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. கூடவே அந்த மோட்டோவும் டொச்சு பியூர் அப்படின்னு இருக்கும்ல, அதையும் அதில் பெயிண்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. அங்கே நிறைய collection of news paper cuttings இருக்குமா. எல்லாமே மஞ்சள் ஆகி போய் கிடக்கும். எல்லாத்தையுமே ஒட்டி ஒட்டி வச்சு கொலாஜ் மாதிரி பண்ணி வச்சுருப்பாங்களா. ஹெர்மாயினி அந்த ரூமுக்குள்ளே போய் அதை எக்ஸாமின் பண்ணிகிட்ருக்கும், பார்த்துட்ருக்கோம். இது எல்லாமே வால்டமோட்டை பற்றி. இதை பார்க்குறதுக்கு அவர் டெத் ஈட்டர்ஸாக போய் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் வருஷத்துக்கு வால்டமோட்டோட மிகப்பெரிய ஃபேனாக இருந்திருப்பாரோ என்னமோ அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிகிட்டு இருக்கோம். தென் அந்த நியூஸ் பேப்பர் கட்டிங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு அங்கே இருக்கிற பெட்டில் உட்காந்து அதை ரீட் பண்ணிகிட்டு இருக்குமா. அது அங்கே உட்காந்த உடனே தூசியாக எல்லா பக்கமும் பறந்துட்டுருக்கும். ஹாரி அப்போது அந்த செவரில் இருந்த ஒரு ஃபோட்டோவை நோட்டீஸ் பண்ணுவானா. அதில் ஹாக்வர்ட்ஸ் கியூடிச் டீம் நல்லா ஸ்மைல் பண்ணிகிட்டே நல்லா கையை வேவ் பண்ணிகிட்ருப்பாங்க. இதோட நம்ம chapter ten part one creatures டேல முடிச்சுக்கலாம். உங்கள் எல்லாரையுமே இதோட பார்ட் டூவில் வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye. Tales by Mini.